கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா திருக்குறள் பார்க்க போறோம். 52வது திருக்குறள் பார்க்க போறோம். இந்த 52வது திருக்குறள் அறத்துப்பால்ல இல்லறவியல்ல வாழ்க்கை துணை நலம் அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. நாம இப்போ குறளை பார்க்கலாம். மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல். மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் அப்படின்னா என்னன்னா, ஒரு மனைக்கு ஏற்ற மனைவி, அதாவது ஒரு இல்வாழ்க்கைக்கு ஏற்ற நற்பண்புகளோட ஒரு மனைவி ஒரு மனைக்கு இருக்கணும். அப்படி இருந்தா நல்லது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல் அப்படின்னா என்னன்னா, அந்த குடும்பத்துல எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும், எவ்வளவு சிறப்புடைய குடும்பமா இருந்தாலும் அந்த இடத்துல நற்பண்புகளோட அந்த மனைவி இல்லை அப்படின்னா அந்த வாழ்க்கை வந்து பயன் இல்லாம போயிரும் அப்படிங்கிறத இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. அதனால எப்பவுமே ஒரு குடும்பத்துக்கு மனைவியாகிறவங்க எப்படி இருக்கணும்னா, நல்ல குணமும் நல்ல செயல்களோடையும் அந்த குடும்பத்தை நல்லா பாத்துக்கிறவங்களா இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த குறளோட விளக்கம். இதை வாசிக்கலாமா விளக்கத்தை? இல்வாழ்க்கைக்கு தக்க நற்பண்பு மனைவியிடம் இல்லையானால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதானாலும் பயன் இல்லை. நல்ல குணமும் நல்ல செயல்களும் மனைவியிடம் இல்லாமற் போனால் அவ்வாழ்க்கை எத்தனை சிறப்புகளை பெற்றிருந்தாலும் பெறாததே. இந்த குறள்ல இருந்து நாம என்ன கத்துக்கணும் அப்படின்னா, நாம எந்த குடும்பத்துக்கு போனாலும் அந்த குடும்பத்துல உள்ளவங்களை நல்லா பார்த்துக்கணும். நம்மளோட குணம் நல்ல குணமா இருக்கணும். அதே மாதிரி நம்மளோட செயல்கள் நல்ல செயல்களா இருக்கணும். அது நம்ம குடும்பத்துக்கு ஏற்புடையதாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த குறள்ல இருந்து நாம கத்துக்க வேண்டியது. இந்த காணொளியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.